சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி ஒரு முழம் சாத்தி 6 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. நல்லெண்ணெய் தீபம். கல்யாணம் தேடியே வந்துடும். 39 வயசாச்சு வந்துடும். தவறாமல் செய்யணும். சனிக்கிழமை தோறும் போய் பைரவருக்கு கும்பிடணும். வியாழக்கிழமை குருவுக்கு ஏற்றணும். அப்படி செய்யுங்க. உங்களுக்கு இன்னும் அடிஷ்னலாக சொல்லணுன்னா செவ்வாய்க்கிழமை முருகரை கும்பிடுங்க. உங்கள் ஜாதகத்தை சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. செய்வீங்களா கார்த்திக் ராஜா? சுப்பிரமணியர் முருகர் பாதத்திலே வச்சு அர்ச்சனை பண்ணணும், பைரவர் பாதத்திலே வச்சு அர்ச்சனை பண்ணணும். இறப்பு வீட்டில் வந்து நீங்கள் ஒரு அப்பா வழியா அம்மா வழியான்னு தெரியணும். பொதுவாக 6 மாதத்துக்கு பார்க்கக்கூடாது. முக்கியமாக 6 மாதம் விளக்கு மாத்திரம்தான் பொருத்தணும், பூஜை பண்ணக்கூடாது. பிகாம் படிச்சிருக்கேல்லப்பா, ஏதாவது கடைகளில் போய் வேலைக்கு சேரு சாமி. 2K king வந்து ஏதாவது மளிகை கடை, ஜவுளி கடை, எத்தனையோ இடங்கள் இருக்குது. பிகாம் படிச்சுட்டு இப்படி புலம்பலாமா? அப்படி பேசுகிறவங்க முன்னாலே நிற்கக்கூடாது. நீ தினம் கோயிலுக்கு போ. அருகில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் அந்த சாமியை சுற்றி சுற்றி கும்பிடு. அவர் உனக்கு வழி கண்டிப்பாக காட்டுவார். 2K மனசு தளரக்கூடாது. நான் உதவாக்கிறேன்னா நீங்களும் அப்படிதான்னு திருப்பி சொல்லணும். அப்போ அவங்க பயந்துக்குவாங்க. மன தைரியத்தை விடக்கூடாது. பிகாம்ல இருந்து இன்னும் ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணலாம். கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணுனா ஏதாவது ஒரு இதில் வேலைக்கு சேரலாம். கவலைப்படக்கூடாது. நவகிரகத்தை சனிக்கிழமை தோறும் போய் 21 சுற்று சுற்றி கும்பிடு. உனக்கு நல்ல வழி தானே கிடைக்கும். மேஷராசி சாதனையாளர்கள். சாதனையாளர்கள் சோதனையையும் சாதனையாக்குவாங்க. செந்தில்குமார். சூரியன் உச்ச வீடு, செவ்வாய் ஆட்சி வீடு.
அவ்வளவு கெட்டிக்காரனாக இருப்பீங்க. 2K king மனம் தளரக்கூடாது. பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு காலையும் மாலையும் போய் கோயிலை சுற்றி சுற்றி கும்பிடு. இறைவனே உனக்கு ஒரு வழி காட்டுவான். ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் இருந்தால் அதில் சேரு, கம்ப்யூட்டர் படி. சொல்கிறவங்கள நீ உதவ மாட்டேன்னு சொல்கிறவங்கள நீயும் அப்படிதான்னு திருப்பி சொல்லு. இடம் கொடுக்கக்கூடாது. நான் இப்போ என்னை ஒருத்தன் நீ இன்னும் இருக்கியான்னு கேட்டான், நான் அவனை திருப்பிக்கிட்டு கேட்டேன்ல, நீயும் உயிரோட இருக்கியான்னு, அந்த மாதிரி கேட்கணும். வணக்கம்மா மாலதி, வணக்கம். கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்க பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகைக்கு தான் பௌர்ணமி பூஜை நடக்கும். சாயந்தரந்தோறும் நடக்கும். போய் அந்த விளக்கு வைக்கிற இடத்துல போய் 16 நெய் தீபம் போடுங்க. 3 பௌர்ணமிக்கு செய்கிறதுக்குள்ளே வழி கிடைக்கும். அம்பிகை நல்ல வழி காட்டுவா. ஈஸ்வரனும் அம்பிகை இருக்காங்கல்ல அவங்க. பௌர்ணமி பூஜை எப்போதும் சாயந்தரம் தான் நடக்கும். போய் கும்பிடுங்க. மனசு கஷ்டம் தீர நீங்கள் பக்கத்தில் காளியம்மன் கோயில் இருந்தால் சூளமுள்ள காளியம்மன் கோயிலுக்கு போய் சூளத்தில் ஒரு பழம் குத்திட்டு காளியம்மன் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருங்க.